ஜேகே டயர்ஸ் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐநூத்தி இருபது ரூபாய் அதனுடைய உச்ச விலைக்கு போன நிறுவனம் இப்போ ஓர் ஆண்டுக்குள்ள ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலைக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காட்டு வீழ்ச்சி. இந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்ன, நிறுவனம் என்ன செய்யுது, அவங்களுடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த பங்குமே நம்மளுடைய கட்டண மெம்பர் இருபத்தி ஒன்பது ரூபாய் கட்டி கட்டண மெம்பராக இருக்கக்கூடியவர்கள் கேட்டதற்கு இணங்கி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி நீங்களும் கட்டண மெம்பர் ஆகிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலா இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஜேகே டயர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த டயர் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் சேர்த்து பதினோரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்காங்க. முப்பத்தி ஐந்து மில்லியன் அப்படின்னா மூணரை கோடி டயர் ஓராண்டுல தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கு. நூறு நாடுகள்ல அவங்களுடைய விற்பனை இருக்கிறது. மொத்தமாக பத்தாயிரம் பேருக்கு மேல வேலை பார்க்கறாங்க உலகம் முழுக்க. மூணரை கோடி டயர் ஓராண்டுல இவங்களால தயாரிக்க முடியும்னு பார்த்தோம். அதற்கு உண்டான எப்படியெல்லாம் இவங்களுடைய உருவாக்க தளங்கள் இருக்கிறது, ஃபேக்டரிஸ் இருக்கு. லக்சர் உத்தராகண்ட் இருக்கு இல்லையா, லக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஃபேக்டரி வச்சிருக்காங்க. அதுல டூ த்ரீ வீலருக்கான டயரும் உண்டாக்குறாங்க, பஸ், ட்ரக்கு, ஃபார்ம் எக்யூப்மெண்ட் எல்லாமே இருக்கு. அதே போல கேங்க்ரோலியில வந்துட்டு ராஜஸ்தான்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் பஸ், ட்ரக்கு, ஃபார்ம் மத்ததை வச்சிருக்காங்க. டூ வீலர் த்ரீ வீலர் இல்ல. பான்மோர்ல பாத்தீங்கன்னா மத்திய மத்திய பிரதேஷ் அங்க ஒரு ஃபேக்டரி இருக்கு. சென்னையில ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காங்க. மைசூர்ல மூணு ஃபேக்டரி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய முக்கியமான ஃபேக்டரிஸ் ரெண்டு பெரிய ஃபேக்டரிஸ் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்சர் உத்தரகண்ட்லையும் மைசூர் கர்நாடகாலையும் இருக்கிறது. இதை தாண்டி ஹிடால்கோலையும் துல்தித்லான்லையும் மெக்சிகோல ரெண்டு ஃபேக்டரி வச்சிருக்காங்க. அங்கேயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பேசஞ்சர் காரு, பஸ், ட்ரக்கு மத்த எல்லாம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அங்கேயும் ஃபார்ம் எக்யூப்மெண்ட்டுக்கான டயர் இல்லை. இவங்களுடைய ஸ்ட்ராங் டீலர்ஷிப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நார்த் அமெரிக்கா மெக்சிகோல பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு டீலர், அறுபத்தி ஏழு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் வச்சிருந்து எல்லா இடத்துக்கும் லாஜிஸ்டிக்ஸ் வந்து பாசிபிள் இல்லை. அதனால பொதுவாக இது மாதிரி பெருநிறுவனங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து ஹோல்சேலர்ஸ் இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ், ரீட்டைலர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்ககிட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மெக்சிகோல நூத்தி முப்பத்தெட்டு டீலர், ஏன்னா அவ்வளவு பெரிய அங்கதான் உற்பத்தி தலைமையா இருக்கிறதுனால மிகவும் எளிது. நூத்தி முப்பத்தெட்டு டீலரும் அறுபத்தி ஏழு டிஸ்ட்ரிபியூட்டர். அதே பாத்தீங்கன்னா north and Latin America, Mexico தவிர்த்த நாடுகள்ல எழுபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. ஸோ பேசிக்கலி மெக்சிகோல உருவாக்கி மற்ற நாடுகளுக்கு இங்கேருந்து போய்கிட்டு இருக்கு. இந்தியா தான் மிகப்பெரிய ஹப் பார்த்தோம், எத்தனையோ ஃபேக்டரிஸ் வச்சிருக்காங்க. அதுல ஆறாயிரத்துக்கு மேலான அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் டீலர்ஸும் இருக்கிறாங்க. எண்ணூறு எஸ்கேயூ. எஸ்கேயூனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கீப்பிங் யூனிட்ஸ். இந்த ஹோல்சேல் அந்த வேர் ஹவுஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த ஸ்டாக் கீப்பிங் யூனிட்ஸ் எண்ணூறுக்கு மேலே கட்டி வச்சிருக்காங்க. அதனால இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா எப்போ வேண்டுமானாலும் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலருக்கு தர மாதிரி. எண்ணூத்தி ஐம்பது பிராண்ட் ஷாப்ஸ், எண்பத்தி ரெண்டு ரீட்ரெட் சென்டர்ஸ், அதை வந்து திருப்பி சரி பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த ட்ரெட்டிங் போயிடுச்சுன்னா. ஸோ இதுதான் இவங்களுடைய பிரசன்ஸ். இவங்களுடைய வருமானம் எப்படி வருகிறது? டயர் தான் வச்சிருக்காங்க. பட் டயர்லையும் வருமானமானது எந்தெந்த இதுல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Q two financial twenty twenty five, இது H one financial twenty twenty five, இரண்டிலுமே நம்மளால தெளிவாக பார்க்க முடியுது. ரீப்ளேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இப்போ வந்துட்டு ஒரு டயரை மாத்துறதுக்கான வருமானம் இருக்கு இல்லையா, ஒரிஜினலா முது முதல்ல வந்துட்டு விற்கக்கூடியது ரீப்ளேஸ்மெண்ட் இவங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கான பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீப்ளேஸ்மெண்ட் டயர் அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரை மட்டும் நம்பி இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால மட்டும் இவங்க வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓல்டு கார்ஸுக்கு மாற்றி தான் ஆகணும், ஒரு கட்டத்துக்கு மேலே மாற்றணும் அப்படிங்கும்போது அந்த ஒரு பிஸ்னஸ் பிடிச்சி வச்சிருக்கிறது மிக நல்ல விஷயம். அதனால அதை மட்டும் நம்பி இல்லாமல் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் புதுசாக இருக்கக்கூடிய காருக்கும் இருபத்தி நாலு விழுக்காடு. ஸோ இவங்களுடைய மிக்ஸ் வந்து பெரும்பாலும் அறுபது விழுக்காடு வந்து திரும்ப வாங்கக்கூடிய இரண்டாவது அந்த டயரை வந்து மாத்துறதுக்கான அந்த மார்க்கெட்டு, இருபத்தி நாலு விழுக்காடு வந்து ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் மார்க்கெட்டு. அதை தாண்டி வெளிநாட்டிலையும் இருபது விழுக்காடு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு டைவர்சிஃபைடான பிஸ்னஸ் செக்மெண்ட், பிஸ்னஸ் மாடல். நம்ம மேலே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிஸ்னஸ் அப்படிங்கிறத பொறுத்து, இது வந்து என்ன மாதிரியான டயர் ப்ராடக்ட் லைனை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ட்ரக் அண்ட் பஸ் மெயினாக இந்த பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ் தான் வந்துட்டு ட்ரக் அண்ட் பஸ், பேசஞ்சர் கார்ஸை தாண்டி ட்ரக் அண்ட் பஸ்ஸில் தான் ஐம்பத்தி மூணு விழுக்காடு இருக்கிறது. பேசஞ்சர் லைனில் முப்பத்தி ஒரு விழுக்காடு, two three wheelers four percentage, மற்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ். ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா பேசஞ்சர்ஸ் ரீட்டைலர்ஸை வந்து தனிநபர்களுடைய கார் வண்டியை நம்பி இவங்களுடைய பிஸ்னஸ் இல்லை, பெருநிறுவனங்களை நம்பி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கான பிரச்சனை என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீட்டைலர்ஸ் வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி பிஸ்னஸஸ் பாதிக்கப்படும் போது, கொரோனா மாதிரியான சமயங்கள் அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிஸ்னஸ் சுணக்கம் ஏற்படக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு விற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ட்ரக்கு, பஸ், லாஜிஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து நடந்தால்தான் டயரை மாற்ற வேண்டி வரும், புதுசான வண்டிகளும் விற்க வேண்டி வரும். ஸோ ட்ரக்கு, பஸ், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இவங்களுடைய ஒரிஜினல் எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது அந்த பிஸ்னஸ் அதை சார்ந்து இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ், இதை வந்து இவங்க மிகவும் சார்ந்திருக்காங்க. அங்கே அடி வாங்கும் போது இந்த பிஸ்னஸும் அடி வாங்கும். இந்த நிறுவனத்தினுடைய அண்மை காலாண்டு இப்போதைக்கு நமக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல முடிஞ்ச காலாண்டு தான், டிசம்பர் இன்னும் வரல நான் பேசிட்டு இருக்க நேரத்தில். அதில் பார்த்தீங்கன்னா வருமானமானது குறைந்திருக்கிறது. மூவாயிரத்தி அறநூறு கோடியாக இருக்க இப்போ இருக்கு. போன ஆண்டுல மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. அது வந்து குவார்டர் ஒன்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மூவாயிரத்தி அறநூறு கோடியா இருக்கும் போதே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு இறங்கி தான் இருக்கு. அதனாலேயும் இதனுடைய பிரைஸ் டிக்ரீஸ். இன்னொரு ஒரு காரணம் சொல்றேன். இப்போ உங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வளர்ந்துட்டே வந்த நெட் ப்ராஃபிட் ஆனது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிற உச்சத்தை அடையுது. அதற்கப்புறம் அதே அளவு எதிர்பார்க்கும் பொழுது இவங்க வந்து டிசம்பர்லையும் இரநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது ஓரளவுக்கு சஸ்டைனபிளாக இருந்தது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற மாதிரி சரியறதை அவங்க பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ஏர் அந்த இறக்கம் இருக்கிறது அப்படிங்கும்போது அது கிட்டத்தட்ட இருபத்தைந்து விழுக்காடு இறக்கம்ங்கிறதுனால தான் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து விழுக தொடங்கியது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் மேலே போச்சு, அந்த நம்பிக்கையை கொடுத்தாலும் திரும்ப செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல நூற்றி நாற்பது கோடி. ஸோ இதனுடைய ஏற்றம் இருக்கும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரப்போட முடிவுகளை மிகவும் சார்ந்திருக்கு. இதை மனசுல வச்சுக்கிட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா ஜேகே டயர்ஸ் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. தற்போதைய விலை நான் பேசிட்டு இருக்கும்போது முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. கிட்டத்தட்ட ஒரு small cap, micro cap, small cap அந்த இடையில இருக்கக்கூடிய நிறுவனம். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் வந்த லாபத்தில் கடைசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்ததான் எழுநூத்தி எண்பது கோடி. ஆனால் உண்மையில பார்த்தோம்னா கடைசியாக நம்ம இப்போ பார்த்தாலும் இருநூறு கோடியாவது இவங்களால ஒரு காலாண்டுக்கு செய்ய முடியுது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூறு, நூற்றி நாற்பது இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஸோ சராசரியாக ஒரு நூற்றி ஐம்பது கோடி இவங்களால செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கணிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அறநூறு கோடி ஆண்டுக்கு வரும். ஸோ இந்த சராசரி வருமானம் முந்நூறு அப்படிங்கிறத தாண்டி நம்ம அறநூறுன்னு போடலாம். ஏன்னா முன்னாடிலாம் வந்துட்டு மிகவும் இதாக இருந்ததுனால தான் அது வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இப்போ அறநூறு கோடி வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சோம்னா அதை வைத்துக்கொண்டு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி முப்பத்தெட்டு கோடி இன்வெஸ்ட்மெண்ட், எழுநூறு கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ், நாலாயிரத்தி அறநூறு கோடி கிட்டத்தட்ட வருமானத்தின் அளவுக்கு ஒரு ஆண்டு வருமானத்தின் அளவுக்கு கடன் இருக்கிறதுனால தான் அதனுடைய மதிப்பு இங்கே வந்து ரொம்ப நெகட்டிவ்ல இருக்கு. ஒருவேளை over the course of operation இதை கழிச்சிடுவாங்கன்னு நினைச்சோம்னா இப்போ அது விற்கக்கூடிய விலைக்கு கொஞ்சம் நிகராக இருக்குது அறநூறு கோடி. அதே நேரத்தில் இந்த இதை அந்த கடன்களை எல்லாம் வந்துட்டு over the course of operation அடைச்சிடுவாங்கன்னு நம்ம வந்துட்டு கணிச்சுக்கிட்டோம் அப்படின்னா விற்கக்கூடிய விலை வந்துட்டு ஓரளவுக்கு சரியான விலையா இருக்கு. இதே இது பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி ஆறு கோடிலேருந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு கோடியாக கூடினதுனால முப்பத்தி நாலு விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி கணிக்குது. அது வந்து மிகவும் அதிகமான எதிர்பார்ப்பு. அனாலிசிஸ் ஷீட்டில் பார்த்தோம்னா net profit year on year growth பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப எராட்டிக்காக இருக்குது. நூற்றி பன்னெண்டு, இருபத்தஞ்சு, இரநூறு அப்படிலாம் இருக்குது. ஸோ கடந்த ஐந்தாண்டுகள் வளர்ச்சி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தைந்து, பட் அது கொரோனானால நம்ம சராசரியாக ஒரு பதினைந்து விழுக்காடுன்னு வேணா எடுத்துப்போம். பதினைந்து விழுக்காடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட அறுநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்னு வருது. அப்பவும் கூட எழுநூத்தி எண்பத்தாறு ரூபாய்லேருந்து வளருமான்னு தெரியாது, அறுநூறு கோடியிலிருந்து வளரும் அப்படின்னு வச்சுப்போம் நம்ம அங்கே எடுத்துக்கிட்ட ஆவரேஜ் ப்ராஃபிட் மாதிரி. அப்படி பார்த்தால் கூட நானூற்றி எழுபத்தோரு ரூபாய் இப்போ வந்து நல்ல ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இந்த துறையை பற்றி அதை தாண்டி இந்த பங்கை பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடியல நீங்கள் மட்டும் எடுங்க, இதை வச்சு மட்டும் எடுக்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.